Hi guys, wait wait wait, தள்ளிடாதீங்க. பாருங்கள், முடி கொட்டுதா? முடி நீளமாக வளரணுமா? நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பிடி கருவேப்பிலை, ரெண்டு நெல்லிக்காய், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம், நூறு மில்லி தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயிலு வாங்கியிருக்கேன். ஸோ இது வச்சு தான் நான் எப்படி எண்ணெய் செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். அருமையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் வந்து பவுட்ரு பண்ணிட்டு வரேன். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை, கருஞ்சீரகம், நெல்லிக்காய் எல்லாம் பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். பவுட்ருனால் இது ஒன்றும் பாதியாக தான், இப்படி தான் இருக்கணும். அது எண்ணெயில் கொதிக்கும்ல, நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சிடலாம். கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிம்மிலே வச்சுக்கணும். சிம்மில் வச்சு எண்ணெய் சூடு பண்ணாதான் அது கருகாமல் வரும், இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், பிடிச்சா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முடி கொட்டாது. இந்த வெள்ளை முடி வருது இல்லைங்களா, குட்டி குட்டியாக, அந்த முடியெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிடும். ஏன்னா அதில் வந்து நெல்லிக்காய், கருஞ்சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போடுறோம்ல, இந்த வெள்ளை முடி வந்து வராது. குட்டி குட்டி முடி வந்து முளையாது, ஸ்டாப் பண்ணிடும். ஓகேங்களா? எண்ணெய் லைட்டாக சூடாயிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் போட்டேன். அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ லைட்டாக கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஒரு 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 செகண்டு நல்லா கொதித்து இந்த நுரையெல்லாம் அடங்கணும். அப்படியே ஸ்பூனை வச்சு தடவிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கலாம்.
கொதித்து அடங்கணும். அந்த இந்த இந்த பபுள்ஸ்லாம் வருது இல்லைங்களா, இதெல்லாம் அப்படியே அடங்கணும். கொதித்து அடங்கிச்சுன்னா எண்ணெய் வந்து லைட்டாக பிளாக் கலரில் வரும். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து அடங்கிடுச்சு. இது அப்படியே ஃபுல்லாக ஓவர் நைட்டில் அப்படியே விட்டுறணும். நைட்டு ஃபுல்லாக அப்படியே இது அதெல்லாம் அந்த சாரெல்லாம் அப்படியே இறங்கிடும் தண் இந்த எண்ணெய்க்குள்ளே. காலையில் வடிகட்டி நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி நார்மல் யூஸ்க்கு நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிடிச்சா பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒயிட்டாக இருக்குது இல்லைங்களா, வெள்ளையாக இருக்குது. அதே காலையில் பாருங்கள், லைட்டு பிளாக் ஆகிடும். ஓகேங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.